வங்கக்கடலில் ஏற்பட்டுள்ள காற்றழுத்த தாழ்வு நிலை வலுப்பெற்று காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக உருவாகும் என்றும், இது டெல்டா மாவட்டங்களின் கரையோரம் செல்லும் என்று எதிர்பார்க்கப்படுவதால் மீனவர்களுக்கான எச்சரிக்கை குறித்து மாவட்ட ஆட்சியர் அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளார். இதுகுறித்து மயிலாடுதுறை மாவட்ட ஆட்சியர் HS Srikanth விடுத்துள்ள அறிக்கையில், 28ஆம் தேதி மயிலாடுதுறை மாவட்டத்தின் கடற்கரையோரப் பகுதிகளில் கடல் கடும் சீற்றத்துடன் காணப்படும் என்றும், 8 முதல் 11 அடி வரை அலைகள் உயரமாக எழும்பும் என்றும், இதன் காரணமாக கடற்கரையோர மக்கள் பாதுகாப்பான இடங்களில் இருக்குமாறும், கடற்கரை அருகில் செல்ல வேண்டாம் என்றும், மீன்பிடி படகுகள் மற்றும் மீன்பிடி உபகரணங்களை பாதுகாப்பான இடங்களில் வைத்திருக்குமாறும், மறு உத்தரவு வரும் வரை மீனவர்கள் கடலுக்குள் மீன்பிடிக்க செல்ல வேண்டாம் என்றும் மாவட்ட ஆட்சியரின் அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.